வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கடலூரில் தொழிலாளர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் விழா. கடலூரில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக கடலூர் மாவட்ட கட்டிட தொழிலாளர்களுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கிய விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்ட கட்டிட தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் 10 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. 11ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. 2 ஆண்டுக்கு ஒரு முறை தைப்பொங்கல் திருநாளில் பரிசுப் பொருட்கள் தொகுப்பு வழங்குவது வழக்கமாக கொண்டு தைப்பொங்கல் திருநாளில் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. கடலூரை அடுத்த குண்டுசாலை ரோடு இந்திரா நகர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிளையில் பொருளாளர் கோபாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். கிளைச் செயலாளர் ராஜா வரவேற்று பேசினார். தொமுச மாவட்ட செயலாளர் VM Ramesh சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கட்டிட தொழிலாளர்களை வாழ்த்தி பேசி தொழிலாளர்களின் ஒற்றுமை ஓங்க வேண்டும் என்ற கருத்துக்களை எடுத்துரைத்து அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொங்கல் பரிசுகளான பித்தளை தவளை, காரம், ஸ்வீட் பாக்ஸ் உள்ளடக்கிய தொகுப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பொறுப்பாளர்கள் கிளைத் தலைவர் முத்தழகன், கிளை துணைத் தலைவர் மாயகிருஷ்ணன், கிளை துணை செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் மகளிரணி தலைவி சங்கீதா நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கட்டிடத் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். Tamilnadu 360 செய்திக்காக கடலூரிலிருந்து மாவட்ட செய்தியாளர் CK Rajan.